கலைஞர் நூற்றாண்டு விழா நிறைவை முன்னிட்டு தமிழ்நாடு மாநில சட்ட ஆட்சி மொழி ஆணையத்தால் நூறு சட்டங்களை புத்தக வடிவில் வெளியிட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அதன்படி தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட முப்பத்தி ஏழு மத்திய சட்டங்கள் மற்றும் அறுபத்தி மூன்று தமிழ்நாடு சட்டங்களில் நாற்பத்தி மூன்று மறுமதிப்பு செய்யப்பட்ட சட்டங்கள், இருபது புதிய பதிப்பு செய்யப்பட்ட சட்டங்கள் என மொத்தம் நூறு சட்ட புத்தகங்கள் பதிப்பிக்கப்பட்டன. இந்த புத்தகங்களை வெளியிடும் நிகழ்ச்சி சென்னை தலைமை செயலகத்தில் நேற்று முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, தலைமை செயலாளர் சிவதாஸ் மீனா ஆகியோர் கலந்து கொண்டனர். பொது மொழியான ஆங்கிலத்தில் இருந்த சட்டங்களை ஹிந்தியில் மாற்றியிருப்பது அப்பட்டமான ஹிந்தி திணிப்பு என்றும், சமஸ்கிருதம் கலந்த ஹிந்தி மொழியின் பெயர்களில் உள்ள சட்டத்தின் பெயர்களை மீண்டும் ஆங்கிலத்தில் மாற்ற வேண்டும் எனவும் தமிழக எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். மது விலக்கு பற்றி மத்திய அரசுக்கு கோரிக்கை வைத்த vck எம்பி thirumavalavan இற்கு பதில் அளித்து பேசிய மத்திய அமைச்சர் nirmala sitaraman, தமிழ்நாட்டில் நீங்கள் கூட்டணி வைத்திருக்கும் கட்சிதான் ஆட்சியில் உள்ளது. அங்கு கள்ளசாராயத்தால் ஐம்பத்தி ஆறு பேர் மரணம் அடைந்துள்ளனர். முதலில் தமிழக அரசிடம் சென்று பேசுங்கள் என கூறினார்.
Senior member Thol Thirumavalavan has spoken. I'll say this if you allow me, both in English and Tamil. He is requesting the union government to invoke provisions given in the Constitution, particularly referring to the preamble, to bring in prohibition and also to ensure that there are no drug in the country. A very noble cause. I really appreciate the point he's raised there, but the party with which he is in alliance in Tamil Nadu, which is in government there, saw fifty-six people die due to illegal liquor. He should first preach there. He should first preach there. He should first talk there. Drug is rampant in Tamil Nadu. He should talk there rather than tell us, madam. Thank you.
Britain parliament தேர்தலில் போட்டியிடும் தமிழர்களுக்கு வெற்றி பெற வாழ்த்துக்களை பகிர்ந்துள்ளார் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள வீடியோவில், பிரிட்டன் பார்லிமெண்ட் தேர்தலில் போட்டியிடும் என் நலன் தமிழ் உறவுகளுக்கு வெற்றி வாழ்த்துக்கள். ஜூலை நான்காம் தேதி அன்று நடைபெறவிருக்கும் ஓட்டுப்பதிவில் என் உயிருக்கினிய பிரிட்டன் வாழ் தமிழர்கள் அனைவரும் வரலாறு தந்துள்ள இப்பெரும் வாய்ப்பை தவறவிடாது பயன்படுத்தி நமது உறவுகளை வெற்றி பெற செய்ய வேண்டும். தமிழ் பேரினத்தின் ஓர்மையையும் வலிமையையும் இவ்வுலகிற்கு எடுத்து காட்டுங்கள். மறக்காமல் ஓட்டு செலுத்துங்கள். நாம் மான தமிழர் என்பதை உலகிற்கு காட்டுங்கள். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம் என பேசியுள்ளார்.
இன்று பிரித்தானியாவில் நீண்ட காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற என் இன உறவுகள், தமிழ் தேசிய இன மக்களுக்கு இன்னொரு தாயகமாக விளங்குகிற நாடாக அந்நாடு இருக்கிறது என்பதில் எந்த மாற்றமும் நமக்கில்லை, எந்த கருத்து வேறுபாடும் நமக்கில்லை. இப்போது இதுவரை இல்லாத ஒரு அரிய வாய்ப்பை பிரித்தானியா தமிழின மக்களுக்கு தந்திருக்கிறது. நம்முடைய பிள்ளைகள் முதன்முறையாக பிரித்தானியா நாடாளுமன்றத்தில் போட்டியிடுகிறார்கள். இது முன் எப்போதும் நிகழ்ந்ததில்லை. முதன்முறை. அறிந்ததும் பெரிதும் மகிழ்ந்தேன். என்னைப் போலவே எல்லோரும் மகிழ்ச்சியும் பெருமையும் கொண்டிருப்பீர்கள். தொழிலாளர் கட்சி அதன் சார்பாக நம் அன்பு தங்கை கிருஷ்ணி ஸ்ரீஹரன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள்.
குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதத்துக்கு பிரதமர் மோடி நேற்று பதிலுரையாற்றினார். பிரதமர் மோடி பேச தொடங்கியதும் பாஜக எம்பிக்கள் மோடி மோடி என முழக்கமிட்டனர். உடனே எதிர்க்கட்சி எம்பிக்கள் கூச்சலிட்டு கடும் அமளியில் ஈடுபட்டனர். தமிழக எம்பிக்கள் காப்பாற்று காப்பாற்று என்று முழக்கத்தில் ஈடுபட்டனர். இவற்றுக்கு மத்தியில் பேசிய பிரதமர் மோடி, பள்ளி மாணவர் போல உண்மையை சொல்லாமல் பிறரை குற்றம் சாட்டி சிலர் பேசுகின்றனர். ஓபிசிக்களை அவமதித்த வழக்கில் பிணையில்தான் rahul gandhi வெளியில் வந்திருக்கிறார். மக்களவையில் rahul gandhi இன் சிறுபிள்ளைத்தனமான சேட்டைகளை நாம் அனைவரும் பார்த்தோம். அவரின் செயல் நாடாளுமன்றத்தின் அனைத்து வரையறைகளையும் கடந்து விட்டது. குழந்தைத்தனமான புத்திதான் மக்களவையில் ஒருவரை திடீரென கட்டிப்பிடிக்கும், கண்ணடிக்கும் என கூறினார். மக்களவையில் கூச்சல் தொடர்ந்து நிலவிய நிலையிலும் இரண்டு மணி நேரத்துக்கு மேல் மோடி உரையாற்றினார்.
आदरणीय सभापति जी।
நேற்றைய தினம் நாடாளுமன்ற அவையில் விவாதம் தூள் கிளப்பியது. எதிர்க்கட்சிகள் அமளிக்கு இடையே காங்கிரசுக்கு ஒரு குட்டி ஸ்டோரி மூலம் பிரதமர் பாடம் எடுத்தார். சக மாணவர்களுக்கு இனிப்பு வழங்கிய மாணவனிடம் எதற்காக என்று ஆசிரியர் கேட்கிறார். தான் தொன்னூற்று ஒன்பது மார்க் எடுத்ததாக அந்த மாணவன் கூறினான். அவன் நூற்றுக்கு தொன்னூற்று ஒன்பது மார்க் வாங்கவில்லை, ஐநூற்று நாற்பத்தி மூன்றுக்கு தொன்னூற்று ஒன்பது மார்க் வாங்கி ஃபெயில் ஆகி இருக்கிறான் என்பதை எப்படி புரிய வைப்பது என்று காங்கிரஸை கிண்டல் எடுத்து பேசினார். தொடர்ந்து பேசிய மோடி, பதிமூன்று மாநிலங்களில் ஜீரோ ஆன நீங்கள் எப்படி ஹீரோவாக இருக்க முடியும் என்று சாடினார். தேர்தலில் பாஜகவுடன் நேருக்கு நேர் மோதிய இடங்களில் congress வெறும் இருபத்தி ஆறு சதவிகிதம் மட்டுமே வென்றுள்ளது என்று கூறியுள்ள பிரதமர், congress தனித்து போட்டியிட்ட அறுபத்தி நான்கு தொகுதிகளில் சொற்பமாக இரண்டு இடங்களில் மட்டுமே congress வென்றுள்ளதாகவும் தெரிவித்தார்.
நீட் தேர்வு குறித்து பார்லிமெண்டில் விவாதம் நடத்த வேண்டும் எனவும் அதனை பிரதமர் தலைமை ஏற்று நடத்த வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்து பிரதமர் மோடிக்கு எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் கடந்த ஏழு ஆண்டுகளில் எழுபது முறை கேள்வித்தாள் கசிந்துள்ளது. இதனால் இரண்டு கோடி மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மத்திய தேர்வு அமைப்பின் தோல்வியை மூடி மறைக்கவே தேர்வு ஒத்திவைப்பு மற்றும் தேசிய தேர்வு முகமையின் தலைவர் மாற்றம் போன்ற நடவடிக்கைகளில் மத்திய அரசு ஈடுபடுகிறது. நமது மாணவர்கள் பதிலை எதிர்பார்க்கின்றனர். அவர்களின் நம்பிக்கையை ஏற்படுத்துவதற்கு பார்லிமெண்டில் விவாதம் நடத்துவது முதல் வழி. அவசரத்தை புரிந்து கொண்டு நாளை நீட் தேர்வு விவாதத்திற்கு அரசு ஏற்பாடு செய்ய வேண்டும். மாணவர்களின் நலன் கருதி இந்த விவாதத்தை நீங்கள் தலைமை ஏற்று நடத்தினால் அது பொருத்தமானதாக இருக்கும் என்று கூறியுள்ளார். குடியரசுத் தலைவர் உரை மீதான விவாதத்தில் பதிலளித்து பேசிய டெல்லியில் கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பிரதமர் மோடி தலைமை வகித்தார். அவருக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உரிய மரியாதையை செலுத்தினர். மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்கள் நாடாளுமன்ற அவையில் விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் எனவும் மக்களின் பிரச்சனைகளை மட்டுமே திறம்பட எழுப்ப வேண்டும் எனவும் பிரதமர் மோடி அறிவுறுத்தியுள்ளதாகவும் மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு பத்திரிகையாளர்களிடம் தெரிவித்தார். மே ஐந்தில் நடந்த நீட் தேர்வில் வினாத்தாள் கசிவு, முறைகேடு உள்ளிட்ட பல புகார்கள் நாடு முழுவதும் எழுந்தன. இதுகுறித்து தொடரப்பட்ட வழக்குகளை விசாரித்த உச்சநீதிமன்றம் வழக்கை சிபிஐக்கு மாற்றி சில உத்தரவுகளையும் பிறப்பித்திருந்தது. இந்நிலையில் இந்த வழக்குகளை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான அமர்வு வரும் எட்டாம் தேதி முதல் விசாரணை நடத்தும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. யூபி மாநிலம் ஹத்ராஸ் மாவட்டத்தில் உள்ள புல்ராய் கிராமத்தில் நேற்று இந்து மத சத்சங்கம் நடைபெற்றது. அதில் ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்றனர். நிகழ்ச்சி முடிந்து மக்கள் புறப்பட்ட போது கடும் நெரிசல் ஏற்பட்டது. ஒருவரை ஒருவர் முந்தியடித்து சென்ற போது பலர் கீழே விழுந்தனர். நெரிசலில் சிக்கி இருபத்தி மூன்று பெண்கள், மூன்று குழந்தைகள், ஒரு ஆண் உட்பட இருபத்தி ஏழு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் ஏராளமானோர் பலத்த காயமடைந்தனர். அவர்கள் உடனடியாக மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி அடுத்தடுத்து பலர் உயிரிழந்தனர். இதனால் நேற்று மாலை நிலவரப்படி பலி எண்ணிக்கை எண்பத்தி ஏழாக உயர்ந்தது. மேலும் சிலருக்கு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த துயர சம்பவம் குறித்து வேதனை தெரிவித்து காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்தனை செய்வதாக கூறியுள்ள உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக அங்கு சென்று நிவாரணப் பணிகளை மேற்கொள்ளும்படியும் உத்தரவிட்டுள்ளார். யூபி மாநிலத்தை சேர்ந்த ராம்காலி பிரஜாபதி என்பவர் போலீசில் அளித்த புகாரில், எனது சகோதரர் ராம்பால் மனநிலை பாதிக்கப்பட்டவர். அவரை கைலாஷ் என்பவர் டில்லி அழைத்து சென்றார். சகோதரர் வீடு திரும்பவில்லை. கைலாஷிடம் கேட்டதற்கு அவர் உரிய பதில் தரவில்லை. எங்கள் கிராமத்தை சேர்ந்த பலரை டில்லி அழைத்து சென்று கிறிஸ்தவ மதத்திற்கு கைலாஷ் மாற்றியுள்ளார் என கூறியிருந்தார். இந்த வழக்கை விசாரித்த அலகாபாத் உயர் நீதிமன்றம் அரசியல் அமைப்பின் இருபத்தி ஐந்தாவது சட்டப்பிரிவின்படி ஒரு மதத்தை பின்பற்றவும் அதனை பரப்பவும் உரிமை உள்ளது. ஆனால் ஒரு மத நம்பிக்கையில் இருந்து மற்றொரு மத நம்பிக்கைக்கு மாற்ற உரிமை வழங்கப்படவில்லை. ப்ரொபகேஷன் என்ற வார்த்தைக்கு ஊக்குவிக்கலாம் என அர்த்தம் கூறலாம். ஆனால் ஒரு மதத்தில் இருந்து வேறு மதத்திற்கு மாற்றலாம் என அர்த்தம் இல்லை. ராம்பால் வீடு திரும்பவில்லை. பலர் மதமாற்றத்திற்காக அழைத்து செல்லப்படுகின்றனர். இதனை தொடர அனுமதித்தால் நாட்டின் பெரும்பான்மை மக்கள் சிறுபான்மையினராக மாறிவிடுவர். மதமாற்றம் நடப்பதற்கு காரணமாக அமையும் மத கூட்டங்களை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று கூறியுள்ளது. அமெரிக்க அதிபராக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டால் ரஷ்யா உக்ரைன் போரை ஒரே நாளில் நிறுத்திவிடுவேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார். கடந்த ஆண்டு சி என் என் அரங்கத்தில் பேசுகையில் ரஷ்யர்களும் உக்ரைனியர்களும் இறந்து கொண்டிருக்கிறார்கள். நான் அதனை நிறுத்த விரும்புகிறேன். நான் நினைத்தால் அதை இருபத்தி நான்கு மணி நேரத்தில் செய்து விடுவேன் என்று ட்ரம்ப் கூறியிருந்தார். உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி மற்றும் ரஷ்ய அதிபர் புட்டின் ஆகியோரை சந்தித்து இதனை நடத்தி காட்டுவதாக கூறியிருந்த ட்ரம்ப் மீண்டும் அதனை தற்போது தனது தேர்தல் பிரச்சாரத்திலும் கூறி வருகிறார்.